ரிஷப ராசி. ரிஷபத்துக்கு சனிதான் யோகர். ரிஷபத்தை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ரிஷபம் அப்படிங்கிற ராசியில பிறந்தீங்கன்னா, ரிஷபம் அப்படிங்கிற லக்னத்தில் பிறந்தால் சனிதான் முழு முதற் யோகர். பரிபூர்ணமான யோகம் யார் தருவார்? சனி தான் கொடுப்பார். ஜனன ஜாதகத்திலே சில பேர் ரிஷப லக்னத்தில் பிறந்து சனி நல்லா இருக்கும், நல்ல ஸ்கோர் பண்ணியிருந்தா எக்ஸ்ட்ராடனரி தர்ம கர்மா யோகத்தையும் அவர் தான் தருவார். இது வந்து அடிப்படை. இப்போ சனி வந்து ஆல்ரெடி மார்ச் 29, 2025 டிரான்சிஷன் நடக்கும்போது உங்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல நல்ல இடத்துல வந்திருக்காருன்னு அர்த்தம். சரி, நல்ல இடத்துல சனி வந்துட்டாரே, இப்போ வக்ரம் ஆயிட்டாரே, ஏதாவது பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, இல்லை கொடுக்க வந்தால் கொடுக்காமே போயிடுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவர் 11ஆம் இடத்துலேருந்து 10க்கு நகர்ந்து போறாரா இல்லை 11லேயே இருக்காரா, இந்த ரெண்டு கால்குலேஷன் எது கன்ஃபர்மேஷன்? 11லேயே தான் இருக்கார். 11th ஹவுஸில் தான் அவர் கண்டினியூ பண்ண போறார். ஜூலை 13லேருந்து நவம்பர் 27 வரைக்கும் 2025 அதே 11th ஹவுஸில் சனி வந்து கண்டினியூவாக ட்ராவல் பண்ணுவார். ஆனால் என்னன்னா பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும், பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும், ரெட்ரோகிரேட் வக்ரம். இப்போ ரிஷபத்துக்கு நிறைய பிளான் வந்து ஆல்ரெடி சனி 10ல் இருக்கும் போதே பிஸ்னஸ் பற்றி, இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி, promotion, hike, salary, new job, new ventures, ஏகப்பட்ட plan, migration, travel to invest something, அந்த மாதிரி நிறைய பிளான்லாம் போட்டு தள்ளி தள்ளி இன்னும் அப்போ பார்த்துக்கலாம், இந்த 3 மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம், இந்த 4 மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம், 6 மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அது தள்ளி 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 நிறைய டிலேஸை வந்து சந்திச்சிருந்தீங்கன்னா இந்த முறை கரெக்டாக இந்த வக்ர காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தலாம். ஏதோ ஒரு பிளானை போட்டு அது நடக்காமல் அது ரொம்ப இழுபறியாக ஃபார் சம் ரீசன் என்ன வேணால் காரணமாக இருக்கலாம், ஒரு லோன் டிலே ஆகிருக்கலாம், ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வீசா இஷ்யூ வந்திருக்கலாம். அதே நேரத்தில் ரிஷபத்துக்கு வந்து ஒரு ப்ரொப்போசல் நீங்கள் கொடுத்து அதுக்கு வந்து எல்லாம் பெண்டிங்கில் வச்சுருக்கலாம். ஒன்றை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சி லாஸ்ட் மொமெண்ட்டில் ஏதோ உங்கள் மைண்டு ஒரு டிஸ்ட்ராக்ஷன், டிஸ்டர்பன்ஸ், இல்லை யார் பேச்சாவது கேட்டு கொஞ்சம் டிலே பண்ணிக்கலாமே, ஏன் இப்போ அவசரப்படணும் அப்படின்னு தோணியிருக்கலாம். இதெல்லாம் மாறும். இந்த வக்கர காலம் உங்களுக்கு சரியான காலம். பதவிக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கறதுக்கு, ஏன்னா பொறுப்புகளை கொடுக்குற சனியாக வரார். இந்த முறை மீனத்தில் வரக்கூடிய இந்த வக்கர காலம் வந்து பொறுப்புகளை கொடுக்குற சனியாக வரார். ஸோ ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கீங்க, பதவி வரும். ப்ரைவேட் செக்டரில், கவர்மெண்ட் செக்டரில் எதுவாக இருந்தாலும் சரி. மைக்ரேஷனுக்காக காத்திருக்கீங்க, ஒரு இடம் மாறணும், மாற்றி மாற்றா என்ன, ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குமே, ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், கிடைக்கலையே, இந்த முறை அந்த சான்ஸ் அது கொடுக்கும். நான் சொன்னது முன்னாடி பிளான் பண்ணியிருந்தா, புதுசாக பிளான் பண்ணுறது இல்லை.